Hello guys, நேத்து அம்பேத்கர் அவர்களுக்கு ஒரு நூல் வெளியீட்டு விழா நடந்துச்சு. இதுல வந்து தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் கலந்துகிட்டதான் மிகப்பெரிய ஒரு விஷயமா பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னா அவர் பேச போற அந்த அரசியல் வார்த்தைகள், ஏன்னா இந்த ஒரு விஷயம் ஒரு மாச காலமாவே அதிகமா பேசப்பட்டுச்சு. அப்படி பேசப்பட்டது காரணம் இன்னொரு விஷயம் என்னன்னா, திருமாவளவன் அவர்கள் வந்து இந்த நூல் வெளியீட்டு விழால கலந்துக்கிற போறாரு அப்படின்றது மிகப்பெரிய ஒரு விஷயமா பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னா திருமாவளவன் அவர்களை ஆல்ரெடி பாசிசம் பாயாசம் போட்டு ஒரு கிண்டு கிண்டி எடுத்தாரு மாநாட்டுல. அதாவது திருமாவளவன் அவர்களை விமர்சிச்சாரு விஜய். சோ ரெண்டு பேரும் ஒரே மேடையில மீட் பண்ணும்போது அந்த ஒரு விஷயம் எப்படி இருக்கும் அப்படின்றது மக்கள்கிட்ட மிகப்பெரிய ஒரு கியூரியாசிட்டியா ஒரு வருஷமாவே பாக் சாரி ஒரு ரெண்டு மாசமாவே பார்க்கப்பட்டுச்சு. ஆனா அங்க நடந்தது என்ன தெரியுமா? இதுவரை விஜய் அவர்கள் வந்து, நான் சின்ன வயசுல இருந்து விஜய் அவர்களோட ஃபேன். ஸோ அவர் எந்த ஒரு விஷயத்திலையுமே அதிகமாக பேச மாட்டாரு. ஏதாவது ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் போனா கூட அஞ்சு வேர்டு இல்லைன்னா ஒரு ரெண்டு வேர்டு தான் பேசுவாரு. ஆனா மாநாடு என்னைக்கு நடந்துச்சோ மொத்தமாவே அவரோட டிரான்சிஷன் வந்து அப்படியே வேற மாதிரி மாறிச்சு. ஆனா ஃபர்ஸ்ட் டைம் ஒரு முதல் பொது மேடையில அவர் பேசும்போது என்ன பேசுவாரு அப்படின்றது மக்கள்கிட்ட மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருந்துச்சு. ஆனா நேத்து அந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் இந்த மனுஷன் அரசியலுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பெர்ஃபெக்டா இருக்காருப்பா அப்படின்ற மாதிரி மக்கள் யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. என்ன நடந்துச்சுன்னா, இசை வெளியீட்டு விழாக்கு வந்து கலந்துகிட்டாரு, மைக்க கையில பிடிச்சாரு, பிடிச்சு அம்பேத்கர் அவர்களோட வாழ்க்கை வரலாற சொன்னார். அவர் வந்து நம்மளுக்கே தெரியும் அம்பேத்கர் அவர்கள் வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சு எவ்வளவு பெரிய ஒரு ஆள் ஆயிருக்காருன்னு. இங்க இருந்து சொந்த சமூக மக்களை அடிச்சு விரட்டி, நீ இங்க படிக்கிறதுக்கு கூட லாய்க்கு இல்ல, ஒன்னா உட்காந்து தண்ணி குடிக்க கூடாது, ஒன்னா உட்காந்து சாப்பிடக்கூடாதுன்று பல ரூல்ஸை போட்டு இன்னைக்கு நியூயார்க்ல போய் ஒரு சாதாரண ஒரு மனுஷனுக்கு அவங்களோட வெக்கேஷன் ஹாலிடேவை அங்க போய் ஒரு செலிப்ரேட் பண்றதோ ஒரு ஸ்பெண்ட் பண்றது மிகப்பெரிய ஒரு விஷயமா இப்ப பாத்துக்கிட்டு இருக்கோம். ஆனா அம்பேத்கர் அவர்கள் பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடியே அங்க போய் அந்த ஒரு விஷயத்த படிச்சுட்டு வந்து இங்க இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் லாவையே கிரியேட் பண்ணவர். கிரியேட் பண்ணவன்னு இல்லை, அதை பிரிட்டிஷ்காரங்க தான் எழுதி வச்சாங்க. அதை சரி பண்ணி எல்லா மக்களுக்கும் பொதுவா சமத்துவம், சமூக நீதி, சம உரிமை அப்படின்ற ஒரு கொள்கைகளோட, அப்படின்ற ஒரு அடிப்படை தேவைகளோட, அடிப்படை மக்களோட புண்படாத வகையில எல்லா மக்களுக்கும் சரியான முறையில எல்லாம் கிடைக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட இங்க ஒரு லாவை கிரியேட் பண்ணி வச்சவர் அம்பேத்கர் அப்படின்னு ஆரம்பிச்சாருப்பா. ஆனா இங்க இருந்துதான் ஃபயரே ஸ்டார்ட் ஆச்சு. அப்படி எழுதி வச்சவர் இன்னைக்கு உயிரோட இருந்திருந்தா இத பார்த்து சந்தோஷப்பட்டிருப்பாரா கஷ்டப்பட்டிருப்பாரா அப்படின்னு ஆரம்பிச்சாரு.
இங்க ஜனநாயகம் இருக்கா? மணிப்பூர்ல என்ன நடந்துச்சுன்னு நம்ம எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லா தெரியும் அப்படின்னு ஸ்ட்ரைட்டா ஒன்றிய அரசு ஒரு குத்து குத்துனாரு. இங்கே ஜனநாயகம் இருக்கா, ஜனநாயகத்தை நம்ம பாதுகாக்கப்பட வேணும் அப்படின்ற மாதிரி போட்டு குத்து குத்துன்னு குத்தி எடுத்தாரு ஒன்றிய அரச. நான் இப்ப கம்மியா சொல்லிட்டு இருக்கேன், ஆனா அவரோட ஸ்பீச்ல இன்னும் அதிகமான வார்த்தைகள்லாம் சொன்னாரு. அப்படியே ஒரு ஸ்டெப் கீழே இறங்கி வந்து இப்போ ஆண்டுகிட்டு இருக்கிற திமுக அரச ஒரு குத்து குத்துனாரு. இங்க மன்னராட்சி நடந்துகிட்டு இருக்கு, இத்தனை வருஷமா குடும்ப அரசியல் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி இன்டைரக்டா போட்டு, இன்டைரக்டா இல்ல இன்டைரக்டாவும் ஒரு குத்து குத்துனாரு, அடுத்து டைரக்டாவும் ஒரு குத்து குத்தி திமுக ஆட்சியை பத்தி ரொம்ப ஒரு விமர்சனம் பண்ணாரு. சரி, இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கிற இந்த நேரத்துல விடுதலை கட்சிகளோட ஒரு நபர் அங்கே ஆதவ் அர்ஜுனா பொதுச் செயலாளர், அவர் அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டாரு. அவரே விஜய் அவர்கள் பேசுறத பார்த்து ரொம்ப கைத்தட்டி என்ஜாய் பண்ணாரு. சோ இதெல்லாம் பார்த்துட்டு வந்து ஆதவ் அர்ஜுனாவை அவரோட விடுதலை சிறுத்தைகள் கட்சியில உள்ள நபர்களே வந்து விமர்சனம் பண்றாங்க, எப்படி நீ அவர் பேசுனதை பார்த்து கைத்தட்டி சிரிக்கலாம் அப்படின்ற மாதிரி. அது மட்டும் இல்லாம விஜய் அவர்கள் இன்டைரக்டாவும் நீங்க வந்து எங்களோட கலந்துக்கங்க, ஆதவ் அர்ஜுனா அவர்களை பார்த்து கலந்துக்கங்க அப்படின்ற மாதிரியும் அவர் ஒரு சில வார்த்தைகளை இன்டைரக்டா விட்டாரு. சோ இதெல்லாம் பார்த்துட்டு ஆதவ் அர்ஜுனா எனக்கு தெரிஞ்சு என்ன பண்ணுவார்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஏன்னா விடுதலை கட்சிகள் வேணாம் அப்படின்னு அந்த கொள்கையை பூரா விட்டுட்டு தமிழக வெற்றி கழகத்துல வந்து சேர்ந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா ஆல்ரெடி நாம் தமிழர் கட்சிகளோட அந்த தொண்டர்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா கட்சிகளை விட்டுட்டு எல்லாரும் கொத்து கொத்தா கலண்டு இங்க வந்து சேர்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த ட்ரெயின் பெருசாகிட்டு போகுது, சீமான் அவர்களோட ட்ரெயின் சின்னதாகிட்டே போகுது. ஸோ இந்த மாதிரி இங்க வந்து சேர்ந்துட்டு இருக்கும்போது அடுத்ததா விடுதலை கட்சிகள் கட்சியை டார்கெட் பண்ணியிருக்காரோ அப்படின்ற மாதிரி பர்சனலா எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் வந்து இந்த கட்சியில சேர்ந்தா அவரோட பின்னாடி உள்ள எத்தனை நபர்கள் வந்து இங்க வந்து ஜாயின் ஆகலாம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன நடக்க போகுது இப்படின்ற மாதிரிலாம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு விஜய் அவர்கள் வந்து ஒரு ஆட்டிடியூட் வச்சிருக்காருப்பா. மாநாடுல எல்லாமே பேசி முடிச்சுட்டு லாஸ்டா வந்து ஒரு குத்து குத்துனாரு. ஆஹ் விஜய்க்கு என்ன பயமா, அவன் வந்து யாரையுமே டைரக்டாவே சொல்ல மாட்டானே அப்படின்ற மாதிரிலாம் டைரக்டா போட்டு ஒரு குத்து குத்துனாரு. அதே மாதிரி இதுல திருமாவளவன் அவர்களை போட்டு தூக்கி போட்டு ஒரு சொருகு சொருகுனாரு. அம்பேத்கர் அவர்களோட கொள்கைகளை மட்டுமே வச்சு அரசியல் பண்ற விடுதலை கட்சிகளோட தலைவர் திருமாவளவன் வந்து இந்த ஒரு மீட்டிங்க்கே வர முடியலைன்னா அப்போ அவரோட கூட்டணி கட்சிகள் அவருக்கு எந்த அளவுக்கு ஒரு ப்ரெஷரை கொடுக்குதுன்னு நீங்களே யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்றாரு. கூட்டணி கட்சி யாரு? நம்ம திமுக தான். சோ திமுகவோட தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தலைவர் திருமாவளவன் அவர் வந்து கூட்டணி வச்சிருக்காரு. சோ லாஸ்டா ஃபர்ஸ்ட் திருமாவளவனை தனியா தூக்கி போட்டு சொருகுனாரு, அடுத்து திமுகவை தனியா போட்டு சொருகுனாரு. இப்போ ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வச்சு ஒரு சொருகு சொருகி இத்துடன் நான் என்னுடைய உரையை முடித்து சாரி முடித்துக் கொள்கிறேன்.
இதுக்கு வாய்ப்பளித்த விகடன் டிவிக்கு எனது மனமார்ந்த நன்றிகள் சொல்லிட்டு லாஸ்ட்ல அங்கே உள்ள தொண்டர்களோட செல்ஃபி எடுத்துட்டு பாய் பாய் சொல்லிட்டு கியூட்டா போயிட்டாரு. ஸோ இதுதான் அங்கே நடந்தது. இதுல அரசியல் பேச்சு ஏதாவது இருக்கா அப்படின்றத நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. எல்லாமே அரசியல் பேச்சு தானே. சரி, கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க, என்ன உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத. நான் ஒரு சூப்பரான வீடியோல வந்து பார்க்குறேன். டாடா, பை பை.